வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. இந்தியாவில் இருக்கும் அனைத்து பெண்களுக்கும் பார்த்தீங்கன்னா ரூபாய் மூணு லட்சம் பார்த்தீங்கன்னா இலவசமாக வழங்கப்பட உள்ளது. அது யாராருக்கு என்பதை தெரிந்து கொள்ள இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஐம்பது பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா மானியம் வச்சுக்கலாம், பாதிக்கு பாதி பணம் கட்டினால் போதும். அதாவது வட்டி இல்லாத கடன் வழங்கும் மத்திய அரசு ஐம்பது சதவீதம் மானியம் இருக்கு. யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம் என்பது இந்த ஒரு வீடியோவாக தெளிவாக இருக்கிறது. அதாவது உத்யோகினி என்ற பெயரில் மத்திய அரசு பெண்களுக்கான ஒரு சிறப்பு திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. இந்த திட்டத்தின் மூலம் குறிப்பிட்ட தொழில் செய்யும் பெண்களுக்கு மூணு லட்சம் வரை கடன் வழங்கப்படுகிறது. சமையல் எண்ணெய் வர்த்தகம் செய்ய மத்திய அரசு பெண்களுக்கு ஒரு லட்சம் முதல் மூணு லட்சம் வரை கடன் உதவி வழங்கப்படுகிறது. இதில் பிற்படுத்தப்பட்ட பிரிவைச் சேர்ந்த பெண்களுக்கு ஐம்பது சதவீத மானியம் வழங்கப்படுகிறது. அதாவது மூணு லட்சம் கடன் வாங்கினால் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் மட்டும் திருப்பி செலுத்தினால் போதும். இதே போல கடன் பெறும் பெண் சிறப்பு பிரிவினராக அல்லது பொது பிரிவினராக இருந்தால் ரூபாய் மூணு லட்சம் கடனில் அதிகபட்சமாக தொண்ணூறாயிரம் வரை மானியம் வழங்கப்படும். கடன் பெற்றவர்கள் ரெண்டு புள்ளி ஒரு லட்சத்தை திருப்பி செலுத்தினால் போதும். மேலும் கிராமத்து பெண்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படுகிறது. எனவே கிராமத்தில் வசிக்கும் பெண்களுக்கு இத்திட்டத்தில் கடன் பெற அதிக வாய்ப்புள்ளது. அது மட்டுமன்றி இத்திட்டத்தின் மூலம் விவசாயம் செய்யும் பெண்களுக்கு வட்டியில்லா கடனும் வழங்கப்படுகிறது. இத்திட்டம் வணிகம் மற்றும் பொதுத்துறை வங்கிகளால் செயல்படுத்தப்படுகிறது. பெண்களின் வங்கிக் கணக்கில் வட்டியில்லா கடன் பெறுவது மட்டுமன்றி இத்திட்டத்தின் மூலம் சிறப்பு தொழில் மேம்பாட்டு பயிற்சியும் பெறுகின்றனர். இத்திட்டத்தின் மூலம் ரூபாய் மூணு லட்சம் கடன் பெற உத்தரவாத ஆவணங்கள் எதுவும் தேவையில்லை. இதற்கு கட்டணமும் வசூலிக்கப்படுவதில்லை. இது திட்டத்தின் கீழ் கடன் பெற விரும்பும் பெண்களின் குடும்ப ஆண்டு வருமானம் ரூபாய் ரெண்டு லட்சம் அல்லது அதற்கு குறைவாக இருக்க வேண்டும். தனியாக வாழும் பெண்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிக்கு இந்த குடும்ப வருமான வரம்பு கிடையாது. இந்த கடனில் பிற்படுத்தப்பட்ட வகுப்பைச் சேர்ந்த பெண்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படுகிறது. இதற்கு விண்ணப்பிக்க விரும்பும் பெண்களின் வயது பதினெட்டு முதல் ஐம்பத்தஞ்சுக்குள்ளே இருக்க வேண்டும். மேலும் கடன் பெற விரும்பும் பெண்கள் இதற்கு முன்பு வாங்கிய கடன்களை முறையாக திருப்பி செலுத்தியவராக இருக்க வேண்டும். இதற்கு தேவையான ஆவணங்கள் என்று பார்க்கும் பொழுது இத்திட்டத்தின் கீழ் கடன் பெற ஆதார் அட்டை, பாஸ்போர்ட் புகைப்படம், பிறப்புச் சான்றிதழ், முகவரி சான்றிதழ், வருமானச் சான்றிதழ், ரேஷன் அட்டை, பிபிஎல் அட்டை, ஜாதி சான்றிதழ், வங்கி பாஸ்புக் நகல் உள்ளிட்ட ஆவணங்கள் கட்டாயம். இத்திட்டத்திற்கு விண்ணப்பிக்க விரும்பும் பெண்கள் அருகில் உள்ள வங்கிகளுக்கு சென்று உரிய ஆவணங்களை சமர்ப்பித்து விண்ணப்பிக்கலாம். இத்திட்டத்தை ஆன்லைனிலும் விண்ணப்பிக்கலாம். பெண்களுக்கென அருமையான ஒரு வாய்ப்பாக இது கருதப்படுகிறது. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ஏற்படும் புதிய புதிய திட்டத்தை தெரிஞ்சு கொள்ள எப்போதுமே நம்ம சேனலுடன் இணைந்திருங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.